வா வா வா, போதுமா பாரு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகள்
சாவு கண்ட போராளிகள்
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அண்ணா குத்துருங்க, அது குத்துருங்க, குத்துருங்க. முகம் தெரியல. தலைவர் கீழே வச்சுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தில்
தீர்ப்பினை எதிர்த்து
தீர்ப்பினை எதிர்த்து
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
மேல்முறையீடு செய், மேல்முறையீடு செய்.
கிரிமி லேயர் என்கின்ற
கிருமி லேயர் என்கின்ற
பொருளாதார அளவுகோலை
பொருளாதார அளவுகோலை
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
இடஒதுக்கீட்டில் திணிக்கின்ற
வழிகாட்டுதலை திரும்ப பெறு,
வழிகாட்டுதலை திரும்ப பெறு,
திரும்ப பெற மேல்முறையீடு செய்.
திரும்ப பெறு, மேல்முறையீடு செய்.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே, சிதைக்காதே, சிதைக்காதே,
இந்திய ஒன்றிய அரசே, சிதைக்காதே, சிதைக்காதே,
இடஒதுக்கீட்டு நடைமுறையை
இடஒதுக்கீட்டை நடைமுறையை
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே,
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு
மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு,
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு,
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
உறுதி செய், உறுதி செய்.
உறுதி செய், உறுதி செய்.
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு.
உடனடியாக நடத்திடு. இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனடியாக நடத்திடு.
உடனடியாக நடத்திடு.
மக்கள் தொகை அடிப்படையில்,
மக்கள் தொகை அடிப்படையில்,
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
பட்டியல் சமூக மக்களுக்கு
பட்டியல் சமூக மக்களுக்கு
இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடு,
இட ஒதுக்கீட்டை உயர்த்தி கொடு,
இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடு.
இட ஒதுக்கீட்டை உயர்த்தி கொடு.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு,
பின்னடைவு காலி இடங்களை,
பின்னடைவு காலி இடங்களை,
பின்னடைவு காலி இடங்களை
பின்னடைவு காலி இடங்களை
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு,
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு,
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு.
நிரப்புவதற்கு நடவடிக்கை எடு.
பட்டியல் சமூக மக்களை
பட்டியல் சமூக மக்களை
பல்வேறு குழுக்களாக,
பல்வேறு குழுக்களாக,
பல்வேறு குழுக்களாக
பல்வேறு குழுக்களாக
பிரிக்கின்ற முயற்சியால்
பிரிக்கின்ற முயற்சியால்
பட்டியல் சமூக ஒற்றுமையை
பட்டியல் சமூக ஒற்றுமையை
சிதைக்கின்ற முயற்சியை
சிதைக்கின்ற முயற்சியை கைவிடு, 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 கைவிடு.
கைவிடு, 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 கைவிடு. மாநில அரசுகளுக்கு, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குகின்ற,
மாநில அரசுகளுக்கு, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்குகின்ற, அதிகாரம் வழங்குகின்ற
அதிகாரம் வழங்குகின்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு,
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு,
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்திற்கு
எதிரானது, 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 எதிரானது.
எதிரானது, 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 எதிரானது.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பாஜக பாசிச அரசே,
பாஜக பாசிச அரசு,
பாஜக பாசிச அரசே,
பாஜக பாசிச அரசு,
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பழங்குடியின மக்களுக்கு
பழங்குடியின மக்களுக்கு
மக்கள் தொகை அடிப்படையில்,
மக்கள் தொகை அடிப்படையில்,
மக்கள் தொகை அடிப்படையில்
மக்கள் தொகை அடிப்படையில்
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
இடஒதுக்கீட்டை உயர்த்துவதற்கு
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தனியார் துறைகளில்
தனியார் துறைகளில்
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இந்திய ஒன்றிய அரசே
இந்திய ஒன்றிய அரசு
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தயக்கம் ஏன், தயக்கம் ஏன்?
தனியார் துறைகளில்
தனியார் துறைகளில்
பட்டியல் சமூக மக்களுக்கு,
பட்டியல் சமூக மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு,
பழங்குடியின மக்களுக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு
இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு
இடஒதுக்கீடு வழங்குவதற்கு
இடஒதுக்கீடு
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தின்,
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தை,
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தின்
தேசிய அளவில் பட்டியல் சமூகத்தின்
எண்ணிக்கை பலத்தை,
எண்ணிக்கை பலத்தை,
எண்ணிக்கை பலத்தை
எண்ணிக்கை பலத்தை
சிதறடிக்கும் முயற்சியிலே,
சிதறடிக்கும் முயற்சியிலே, சிதறடிக்கும் முயற்சியிலே
சிதறடிக்கும் முயற்சியிலே ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
ஈடுபடும் பாஜக அரசே,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
இந்த சதி முயற்சியை கைவிடு.
இந்த சதி முயற்சியை கைவிடு.
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
பட்டியல் சமூக மக்களின்
பட்டியல் சமூக மக்களில்
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
தேசிய அளவில் எண்ணிக்கை பலத்தை
சிதறடிக்க முயற்சிக்கும்
சிதறடிக்க முயற்சிக்கும்
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசே, பாசிச அரசே,
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
பட்டியல் சமூக மக்களின்
பட்டியல் சமூக மக்களின்
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
எண்ணிக்கை பலத்தை சிதறடிக்காதே.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
100 விழுக்காடு இடஒதுக்கீட்டை
100 விழுக்காடு இடஒதுக்கீட்டை
அனைத்து துறைகளிலும்
அனைத்து துறைகளிலும்
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க
பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்க
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
பழங்குடி மக்களுக்கும்
பழங்குடி மக்களுக்கும்
பட்டியல் சமூக மக்களுக்கும்
பட்டியல் சமூக மக்களுக்கும் பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்க
பதவி உயர்விலே இடஒதுக்கீடு வழங்க சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
அரசமைப்பு சட்டத்தின்
அரசமைப்பு சட்டத்தில்
உறுப்பு எண் 16(4) படி,
உறுப்பு எண் 14 4 படி,
உறுப்பு எண் 16(4) படி
உறுப்பு எண் 16 4 படி
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
கர்நாடகா, ஆந்திரா,
கர்நாடகா, ஆந்திரா,
மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல,
மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல,
மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல
மகாராஷ்டிரா மாநிலங்களைப் போல
பட்டியல் சமூக பழங்குடியின மக்களுக்கு
பட்டியல் சமூக பழங்குடியின மக்களுக்கு
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை
அரசமைப்பு சட்டத்தின்
அரசமைப்பு சட்டத்தின்
உறுப்பு எண்
உறுப்பு எண்
16(4) படி
16 4 ஏ படி
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
பதவி உயர்வில் கடைபிடிக்கும்
பதவி உயர்வில் கடைபிடிக்கும்
ரோஸ்டர் என்கிற சுழற்சி முறையை
ரோஸ்டர் என்கிற சுழற்சி முறையை
ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே,
ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே,
ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே.
ஒழித்து கட்டாதே, ஒழித்து கட்டாதே.
பின்னடைவு காலி இடங்களை,
பின்னடைவு காலி இடங்களை,
பின்னடைவு காலி இடங்களை
பின்னடைவு காலி இடங்களை
உடனடியாக நிரப்புவதற்கு
உடனடியாக நிரப்புவதற்கு
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசே,
கிரிமி லேயர் என்கின்ற வருமான வரம்பு சமூக நீதியை மெல்ல கொல்லும் கொடிய நஞ்சு, சமூக நீதியை மெல்ல கொல்லும் கொடிய நஞ்சு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கிரிமி லேயர் முறையினை பட்டியல் பழங்குடி மக்களுக்கு, பட்டியல் பழங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் நடைமுறைப்படுத்தும் முயற்சியை கைவிடு, முயற்சியை கைவிடு. இந்திய ஒன்றிய அரசே, பாஜக பாசிச அரசே, பாஜக பாசிச அரசே, மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும், மாநில அரசுகளுக்கு அதிகாரம் வழங்கும் நடைமுறையானது, நடைமுறையானது. அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் நடவடிக்கை, அவமதிக்கும் நடவடிக்கை. பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை, பாராளுமன்றத்திற்கான அதிகாரத்தை மறைமுகமாக பறிக்கும் செயல், மறைமுகமாக பறிக்கும் செயல். இந்திய ஒன்றிய அரசே, இந்திய ஒன்றிய அரசே, பட்டியல் சமூக மக்களுக்கான, பழங்குடியின மக்களுக்கான உரிமைகள் அனைத்தையும், உரிமைகள் அனைத்தையும் அரசு அமைப்பு சட்டப்படி உறுப்பு எண் 341 படி நாடாளுமன்றமே தீர்மானிக்கட்டும். நாடாளுமன்றமே தீர்மானிக்கட்டும். இந்திய ஒன்றிய அரசே, இந்திய ஒன்றிய அரசே, பட்டியல் சமூக மக்களின் தேசிய அளவிலான எண்ணிக்கை பலத்தினை சிதறடிக்க முயற்சிக்காதே, சிதறடிக்க முயற்சிக்காதே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
எல்லாரும் அப்படியே இருக்கையில் அமருங்க. எல்லோரும் மேடை நோக்கி வர வேண்டாம். இருக்கையில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. போங்க, அப்படியே போங்க. மேடையில இருந்து எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்குங்க. தயவு செய்து.